இந்த வீடியோவுக்கு முன்னாடி 2 வீடியோ போட்டிருக்கேன். நிறைய வீடியோ இருக்குது. இந்த வீடியோவுடைய ரிலேட்டடான வீடியோ 2 வீடியோ போட்டிருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீட்டு வேலை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி வீடு வந்து ஸ்கொயராக வர்றதுக்கு மூளை மட்டும் எப்படி திருப்பணும்னு சொல்லியிருப்பேன். அடுத்த வீடியோவில் அப்படி மூளை மட்டம் திருப்பி காலங்குழியெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் காலத்தை எப்படி நிப்பாட்டணும், தப்பு வராமல் எப்படி நிப்பாட்டணுன்றதை போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். அந்த 2 வீடியோவை வந்து பார்க்காதவங்க இந்த வீடியோவுக்கு முன்னாடி 2 வீடியோ ஏதாவது அதை போய் நம்ம சேனல் உள்ளே போய் பாருங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன்னா, மூளை மட்டத்துக்காக நீங்கள் நூல் கட்டி மூளை மட்டம் திருப்பி காலங்குழி எடுத்துட்டீங்க, காலமும் நிப்பாட்டிட்டீங்க, பீமும் போட்டுட்டீங்க. இப்போ வந்து பேஸ் மட்டம் கட்டு வேலை போட போகிறீங்க. ஃபஸ்ட்டு கட்டு வேலை இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. இப்போ மூளை மட்டும் திருப்பணுமா வேணாவா? ஏன்னா நம்ம முதல்லயே நம்ம மூளை மட்டம் திருப்பிட்டோம். இப்போவும் மூளை மட்டும் திருப்பணுமா வேணாவா? தப்பு வருமா வராதா? அப்படி தப்பு வந்திருந்தால் எப்படி அதை சரி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எதனா டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவில் காலங்குழி எடுத்து காலத்தை நிப்பாட்டி பீமும் வந்து நாம் ஜல்லி எல்லாமே போட்டாச்சு. இப்போ பீமுக்கு மேலே முதல் முதல்ல கட்டு வேலையை ஆரம்பிக்க போகிறீங்க. அது பேஸ் மட்டம் கட்டு வேலையை தான் நீங்கள் முதல் முதல்ல போடுவீங்க. அப்படி பேஸ் மட்டம் கட்டு வேலை போடும்போது எடுத்த எடுப்பிலேயே பீமுக்காக வந்து இல்லை காலத்துக்காகவோ வந்து நம்ம பார்த்து இப்படியே கட்டு வேலை போடக்கூடாது. அது வந்து தப்பான மெத்தேடு. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நீங்கள் திரும்பவும் நூலு கட்டி மூளை மட்டத்தை கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி அதிலிருந்து தான் நீங்கள் சைஸ் வைக்கணும். ஒருவேளை உதாரணத்துக்கு நீங்கள் கட்டை கட்டியிருப்பீங்க, மூளை மட்டத்துக்காக பில்டிங் ஸ்டார்டிங்கில் கட்டை கட்டியிருப்பீங்க, இல்லைன்னா கம்பி அடித்து கூட நீங்கள் மார்க் பண்ணியிருப்பீங்க ஸ்டார்டிங்கில். இதெல்லாம் உங்களுக்கு போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதுக்கு முந்தின வீடியோவிலையும் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும், உங்களுக்கு இந்த காலங்குழி மார்க்கிங்கை பற்றி எல்லாமே. இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு கட்டுவேலை போடும்போது மூளை மட்டும் பார்க்கணுமா வேணாவான்றது தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் மூளை மட்டும் செக் பண்ணணும். எதுக்காகனா, ஒருவேளை ஏதாவது தப்பு இருந்ததுன்னா அந்த தப்பை வந்து கீழேயே முதல் வரியிலேயே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் டிராயிங்கில் தப்பு பண்ணியிருந்தாலும் இல்லை இடத்த அளந்துன்னு போகிறதுல எங்கன்னா ஒரு இடத்துல 1 இன்ச்சு 2 இன்ச்சு 3 இன்ச்சு டிஃப்ரெண்ட் கோர்ஸு அதாவது கிராஸு இருந்தாலும் இந்த மூல மட்டத்தை வந்து நாம் முதல் வரி போடுறது மூலிமா மூல மட்டத்தை நம்ம செக் பண்ணிவிட்டு ஏதாவது கிராஸ் இருந்தால் அதை கீழேயே விட்டுடலாம். பேஸ் மட்டத்திலேயே வர தப்புகளை மறைச்சிடலாம். நீங்கள் இதை பார்க்காம பேஸ் மட்டம் கட்டு வேலை போட்டுட்டு நாளைக்கு பில்டிங் மேலே நீங்கள் கட்டும்போது வர்ற தப்பை வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. பேஸ் மட்டத்துக்கு மேலே உங்களுக்கு ஆப்செட்டு தெரிஞ்சதுன்னா அசிங்கமாக இருக்கும். எல்லாருமே ஈஸியாக தப்பு நடந்திருக்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா ஒன்று கட்டு வேலை உள்ளே இருக்கும், இல்லைன்னா வெளியே இருக்கும், ரெண்டுத்தில் ஒன்றுத்துல தான் இருக்கும். இதை வந்து ஈஸியாக வேலையை பற்றி தெரியாதவங்களே ஈஸியாக அதை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன் இந்த கட்டு வேலை உள்ளே போயிருக்கு, ஏன் வெளியே இருக்குன்னு கேள்வி கேட்டால் உங்களால் பதில் சொல்ல முடியாது. அதனால் கட்டு வேலை பேஸ் மட்டும் கட்டு வேலை ஆரம்பிக்கும் போது பீமு நீங்கள் கரெக்டாக போட்டு இருந்தாலும் மார்க்கிங்காக நூலை பிடிச்சி முதல் வரியை ஆஸ் பண்ணுங்கள். ஒரே ஒரு இடத்துல மட்டும் பண்ணால் பத்தாது. இது நீங்கள் மொத்த பில்டிங்க்குமே மொத்த பீமெல்லாம் போட்டிருப்பீங்க, எல்லா இடத்துலையும் ஒரே ஒரு வரியை மட்டும் முதல்ல போட்டு மூளை மட்டும் சரியாக இருக்கான்னு அளவு ஸ்ட்ரெயிட் அளவையும் பார்த்துட்டு கிராஸ் அளவையும் பார்த்துட்டு இதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிவிட்டு சரியாக இருந்ததுன்னா நீங்கள் போட ஆரம்பிக்கலாம். ஒருவேளை தப்பாக இருந்ததுன்னா இந்த முதல் வரியிலேயே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிடலாம், ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்காக கூட நீங்கள் கட்டுவாடை போட ஆரம்பிச்சிடலாம். ஒருவேளை இதை நீங்கள் கவனிக்காமல் நீங்கள் போட்டிங்கன்னா நாளைக்கு நீங்கள் மேலே வந்து பேஸ் மட்டத்துக்கு மேலே நீங்கள் வந்து இதை அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா அசிங்கமாக உங்களுக்கு காமிச்சு கொடுத்துரும். அதை நீங்கள் தப்பை திருத்தாமல் நீங்கள் அப்படியே போட்டிங்கனாலும் ரூஃபில் சென்ட்ரிங் அடிக்கும் போதும் உங்களுக்கு க்ளீனாக காமிச்சு கொடுத்துரும். சென்ட்ரிங்லேயும் காமிச்சு கொடுத்துரும். நாளைக்கு நீங்கள் வீடு ஃபினிஷிங் பண்ணும்போதும் டைல்ஸ்லேயும் காமிச்சு கொடுத்துரும். கிரைனைட்டு போட்டாலும் அதுலேயும் வந்து உங்களுக்கு கோசு தெரியும். கபோர்டுக்கு கடப்பக்கல் வச்சிங்கனாலும் அதுலேயும் கடப்பக்கல் சரியாக படியாது. அதுலேயும் தப்பு எல்லாமே க்ளீனாக தெரியும். அதனால் பேஸ் மட்டம் கட்டு வேலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முதல் வரி போட்டுட்டு நூலு கட்டி மூளை மட்டும் செக் பண்ணுங்க. இன்னைக்கு நான் சொல்ல வந்த விஷயம், பேஸ் மட்டம் கட்டு வேலையில் முதல் வரி போடும்போது மூளை மட்டும் செக் பண்ணுங்கள். இதுதான் நான் இன்றைக்கி சொல்ல வந்தது. அதுக்கப்புறமா கட்டு வேலையை போகிறதுக்கு நீங்கள் வழக்கம் போல் ஆரம்பிச்சுக்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றின கமெண்ட்டை வந்து நான் கமெண்ட்டில் பண்ணுங்கள். எதனா டவுட் இருந்தாலும் கேளுங்க. நான் திரும்பி நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.